கைஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து தோசைக்கு தான் ஊற போடுறோம். அதில் வந்து கொஞ்சம் மில்லட் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டம்ளரால் வந்து நான் உளுந்து அரை டம்ளர் எடுத்திருக்கேன். அரிசி வந்து இப்போ 3 டம்ளர் போட போகிறேன். ஒரு டம்ளர் கம்பு சேர்த்துருக்கேன். ஸோ இன்னும் 2 டம்ளர் அரிசி சேர்த்து ஊற வச்சுக்கலாம். வெந்தயம் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். வாஷ் பண்ணி ஊற வச்சிடலாம். கைஸ் ஊற போட்டுட்டோம். ஒரு 2 ஹவர்ஸ் நல்லா ஊறட்டும். இந்த மிதங்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் அதோட அந்த கம்புக்கு மேலே இருக்க அந்த இலையை எப்படி சொல்கிறது, அது இருக்கிறதுனால கொஞ்சம் மிதங்கும். அது அப்புறம் ஊற ஊற சரியாயிடும். ஊறின அப்புறம் அரைச்சி நம்ம தோசை வார்த்துக்கலாம்.
நைட்டு மாவு புளிக்க வச்சோம் இல்லையா, ஃபெர்மெண்ட் ஆகிருக்கு பாருங்கள். நம்ம வந்து கார்த்தாலே எடுத்து இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இதை மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கண்டெய்னரில் போட்டு உள்ளே வச்சுட்டு தோசை வாக்கும்போது நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஏர்லி மார்னிங்கே நான் எடுத்து வைக்க போகிறேன். ஏன்னா வெளியிலே இருந்தால் புளிச்சு போயிடும் ரொம்ப. அதனால் எடுத்து உள்ளே வச்சிடலாம்.
அரைச்ச மாவு வந்து தோசை வார்த்துக்கலாம். இப்போது ஆக்சுவலாக தோசை சூப்பராக வருது. காய்ஸ் Kambu Dosa ரெடி ஆகிடுது. சூப்பராக வருது. ஒட்டெல்லாம் இல்லை கல்லில். சட்னியும் ரெடி ஆகிடுது. ட்ரை பண்ணுங்கள். Thank you so much.